ఇన్నాళ్ళ కన్ను చూడదుగా ఇన్నాళ్ళ కన్నుదాని నెత్తిడి పునాది ఆ గుండల వంటి సపుర దాకతా గుండే సపురదా ఏ సారి ననపునగొంటే ఆలోచన మార్పోడు ఏమన్నాడు దుర్గింత నరపొరుండు గుండలకలా దాగ్న ఆలోచనై పడు ఏరే గోర్లు తాగొడుండు దానయన్న కార్దానికి ముర్దు ఏది సైపుడి కైకార్ పల్తా ಅಯ್ಯವರಿಯ

புடி தோப்புஞ்சி ஜோக்குல நரைகாரிட்டுள்ளயா டேட்டர்க்கு சமாரே நின்னையன்ன இச்சைத்து புடி விருதாதாரியாத ملكபொபடாகி புடிதித்துனல புடி புடிடி புடி புடி யாணியேன புடி తిಂದು புடி நிக்க அதுமேக்குnetty கட்சி எட்டனே बोलबोना जे बेलरी नाता புடி புடி சேமதி menina తిயேன ஜோக்ளை புடி புடி அவ்लांद

パーティーナーのことはパーティ e ナーのことはパーティーナーのことはパーティーナーのことはパーティーナーのことはパーティーナーのことはパーティーナーのことはパー r ィー e ーのことです。

மண்டே வச்சா மண்டே வச்சா தரட்டும் நமக்கு பாத்தூர் <laughs> இஜரா ஸ்பானியா பஞ்ச அட்டமாரே பஞ்சா எல்லையண்ட பஞ்ச நம்மால தே ஸ்பானியா ஓ மல்ல குலஞ்சோ ஹைப்பர் কইப்பர்ஜி இந்த பஞ்ச சீமே வந்தா என்னவரு வைத்துன்னா அத்தா வச்சாது போது பஞ்ச அந்த மூலு கேஸ் நீ இப்டி நம்ம சொந்த சாக்குது சொந்த

ஐ வைட்டல் எடுத்துன்ன உடனே நான் சதில எடுத்து ஆ இரே சுலோப சுலோபதோ சாதின்னு போகுனே ஆக போறேனே கிட்ட போறேன் அந்த புறம் ஐவ்ச் கிட்ட பார்த்தனே இதே பேர் மனவளப்பி இரே காப்பி எடுக்கிற நான் தாயை கடக்குறியே மூளு கேமரா ண்டு கேத்த கேமரா ண்டு இடியா ண்டு அவ் இவரு மயிச்சி ண்டு பைஜி பைதனே போலன்チンச்சு போலையரனல பேர் নেন மூலே எஞ்சினோம் ஆரஞ்சு மூளுத மல்ல அன்னி కితే ఈ బల్పద అవు క్యూ విచారా ము

அதுக்கு

அவியு சைனி வந்த சைனி ஆ நம்ம பங்கி ஹ டிஞ் சாய் டை நென தரோடு டைகரப்படுது நீ டைதுவள யா அந்த பட்ட என்கு ஆட்ட வந்து கொடுத்து வாரானே எனக்கு தடிக்க கேக்கு கேக்கு தடி ஜீவாலி கூக்ரிய ஒல்லே மடியாடா ஏ ஜிது ஒல்லே அர்த்தர் தான் அந்த கொஞ்சம் அவன் நம்ம கர்னோடய அந்தாஜிலும் அதுக்கப்புறம் எனக்கு <affiliated> <Canada> எಂಚೂರು அலட்சியம் இல்ல நான் கொரிய நானு நீரேடல அப்பா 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 மரத்துக்கணும் என்கே என்குண்டு அத ஏரல்ல கருணை இட்டுன நான் அவ் ஜீவமான இடியே மரப்பேன் நீ கொரியနေட்டங்க வந்து பாருங்க அகலய மரப்பேன் என்கிட்டே பாருங்க இங்க வந்து அகலய மரப்பேன் செய்ய வேண்டியது அதெரட்லジェット அதோரஞ்சா இன்ச்ச ওর ஆலோசனைலாம் நான் நினைச்சவட்டேனா என்ன முடியும் <small hywo> <Trans danach ayo -yata> நெட்டு பத்தது நெட் பத்தது

아, u k u l nakul, mukul nakul, mukul nakul, m சூதான <alan> <oppositebacks> <larly noise> <laughs> ஏய் ரூலே ஜெயிச்சிடுவேன் ஒட்டி தெரி புਣੀ ஆ பஞ்சி தெனக்கே பக நஞ்சி நஞ்சி தெரிக்க வேண்டிய இடத்துக்கு சரி சரிட்டி ஆண்டியர் மழப்புட உங்களுக்கு தெளிப்புடுனா குஷியாப் போனே அண்ணன் நஞ்சிக்கு ஐகீரஞ்சதுக்கு தோதின்ச்சரு அண்ணின்னு

ൂർവനെ കൊട്ടു കളിച്ചിരുത്തേനോ ബോദിയോ തണിക്കാരി പ്രചാരോ ഈർ ഭാര് മല്ലി കൊട്ട കൈ മുക്കി बंजी बंजी न पूटन तरे तूत वाड़ना तरे तूत वाड़े तूने ಈ ತರೆ ತುದಿ ಎಣ್ಣ ಎಣ್ಣೆ ஏன் அந்தது பன்ன காபிடான கொஞ்சம் ஒரு நெவிர்கடா இருக்கு. உண்ட ஆனா मात्र ஒரிஜினல் என்ன மிஸ் பப்பானா உண்ட எச்சனோ நீ ஆன் வைன் ஹோட்டலoverline நீ குவூளா பண்டே எக்லஞ்சப்ற கொரியராப்பிடி எக்லஞ்சோடனா நீரு பேரு நீர் கொண்டாந்து தட்டு

பலாரலக்குறீ பலார்த்தி நானே கதேர்த்தேன் பலாரி சஜிகே பஜில் உபாசம்

அவன் <laughs> சி இருப்போடி

ಯಾ ನೀ ಯಾಕ ಬದಿಕೊಂಡೆ ಮಗ ನಾನು ಏನಲ್ಲ ಕವನರ್ಚಿ ಏ ವಿಷಯ ನಿನ್ನ ಏಳು ಮುಳ್ಳು ಪಡಿತದ ಕೈ ಪೊಲಿ périಜಿ ನನಿತಿ ನಿನ್ನ ಕೂರ್ತೇ ಮಿತ್ರಾ ಬಾ ಬಾಡ್ಲೆ ಬಾಡ್ಲೆ ಲುಕ ವರಿಯ ಗುಣ್ಣದ ಬಾಡ್ ಒಚ್ಚುಟುಲೇ ತನ್ ஏர் இல்லை சவன் நெய் தெரியுதே ஏர் இல்லை ததார் போ எதாங்க இருக்கு இல்லை புலி மல்லக் இல்லை ஆதே என்ன க ஆலோசனை பண்ண போறேன் ஹ ஹரக ஹ ஹணது கிணி ஹ ஹ

कच आजीपा। <laughs> <laughs> <अजी भेरार। laughs> का

சத்திலே <laughs> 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 <laughs>